நீங்க three D printing business start பண்ண போறீங்க, அதுக்காக BambuLab A one machine வாங்கலாமான்னு டவுட்டா இருக்குதா? நான் ஒரு அஞ்சு ரீசன் சொல்றேன், நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. நம்பர் ஒன், இந்த BambuLab A ஒன்ல நீங்க மேக்ஸிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எம் ஸ்பீட்ல பிரிண்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி நான் வச்சிருந்த எண்டர் த்ரீ we த்ரீயை விட ஃபைவ் டைம்ஸ் இது ஃபாஸ்டா இருக்கும். நம்பர் டூ, இந்த பிரிண்டர்ல பெட் லெவல்ல இருந்து எல்லாமே ஆட்டோ காலிபிரேஷன் தான். ஸோ மேனுவலா பண்ற தலைவலி இந்த மிஷின்ல இல்ல. நம்பர் த்ரீ, இந்த பிரிண்டரோட பிரிண்டிங் குவாலிட்டி டாப் நாச்சா இருக்கும். எண்டர் த்ரீ we த்ரீல இருந்து ஏ ஒனுக்கு நான் அப்கிரேட் ஆனப்போ இந்த அளவுக்கான குவாலிட்டி அவுட்புட் என்னை ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. நம்பர் ஃபோர், இந்த பிரிண்டர்ல ஏஎம்எஸ் சிஸ்டம் இருக்கிறதுனால அட் அ டைம்ல ஃபோர் கலர் பிரிண்ட்ஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் எந்தெந்த கலர்னு சூஸ் பண்ணி பிரிண்ட் கொடுத்துட்டீங்கன்னா அதுவே கலர் சேஞ்ச் பண்ணி பிரிண்ட் பண்ணி கொடுத்துரும். நம்பர் ஃபைவ், முன்னொரு காலத்துல வந்த த்ரீ டி பிரிண்டர்லாம் அசம்பிள் பண்றதுக்கே நம்ம ஆயில் பாதி எடுத்துரும். ஆனா இந்த மிஷின் நீங்க அன்பாக்ஸ் பண்ணி செட்டப் பண்றதுக்கு லிட்டர்லி ஒரு பதினஞ்சு டு இருபது நிமிஷம் தான் ஆகும். இப்போ நான் உங்களுக்கு போனஸா ஒன்று சொல்றேன். இந்த பிரிண்டர்ல ஒய்ஃபை சப்போர்ட் இருக்கு. ஸோ ஒய்ஃபை மூலமா உங்க மொபைல் ஆர் கம்ப்யூட்டர்ல இருந்து பிரிண்ட் கொடுத்துக்கலாம். இப்போ நான் சொன்ன விஷயத்தை தாண்டி இந்த மிஷின்ல இன்னும் நிறைய இருக்கு. நீங்க ஓனா ரிசர்ச் பண்ணி நல்ல டீலர்ட்ட வாங்குங்க.